ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு ரோஜா செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பூ பூத்துருக்குங்க ரோஸு. ஆனால் பறிக்க மனசு வர மாட்டேதுங்க. சரி செடியிலே இருக்கட்டும்னு பார்த்தாலும் பூ அப்படியே கலர் மாறிடுது, வாடி ஒரு மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிடுது. பாருங்கள் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது, பன்னீர் ரோஸ். ஆனால் பறிக்க மனசு வர மாட்டேதுங்க. சரி செடியிலேருந்தா அழகாக இருக்குன்னு பார்த்தாலும் 2 நாளைக்கு மேலே தாங்க மாட்டுது. நல்ல வெயில் அடிக்குதா. இங்கே பாருங்கள் பெங்களூர் ரோஸ் பாருங்கள், ரெட்டு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பூவாக, பறிக்க மனசு வர மாட்டுது. டெய்லி தண்ணி ஊற்றினா தாங்க பூ நிறையா பூக்குது. 2 நாள் தண்ணி ஊற்றுன்னு வச்சிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா செடிலாம் சுருண்டு போயிடுது. இங்கே பாருங்கள் மேலே பூ 3 பூ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் பூ பூ பூக்குது. டெய்லி தண்ணி விட்டால் பூ பூக்கும். நம்ம ஒன்று விட்டு ஒரு நாள் விட்டோம் பூவெலாம் குறையிடுது. பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரோஸ். வாசல் பக்கம் இருக்கா, ரொம்ப அழகாக இருக்கும்.
பறிக்கவும் மனசு வரல. சரி அதான் சரி நம்ம பறித்து சாமிக்காக வச்சிடலாம் சொல்லிட்டு தான் பறிக்கலான்ட்டு வந்திருக்கேன். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருப்பாருங்க. சரி அதான் பூவை பறிச்சுட்டு போயிடலான்ட்டு வந்துட்டேன். காய்கறி வாங்கிட்டு வந்தோம். மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த காய்கறியை எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சோம்பேறி ஆகிடுது. சரி நம்ம அப்புறம் எடுத்து வைக்கலான்னா அப்படியே போயிடும். சரி நம்ம வீட்டில் சின்ன குட்டீஸ் இருக்குன்னு வச்சிங்கன்னா நம்ம சின்ன சின்ன வேலைலாம் அவங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் என் பையன் சொல்லவே வேண்டாம், அவன் நான் செய்கிறத பார்த்து அவனே எனக்கு வந்து முன்னாடி ஹெல்ப் பண்ணுவான். ஒரு வாரத்துக்கு தேவையான காய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. காலையில் டென்ஷன் இருக்காது. இங்கே பாருங்கள், எடுத்து என் பையன் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டான். இது இனிமேல் பாக்ஸில் எடுத்து வைக்க வேண்டிய வேலை என்னோடய வேலை தான். இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், அவங்க பார்க்கும்போது தானாக செய்வாங்க. படிக்கிற பிள்ளைங்க இதெல்லாம் செய்ய சொல்லமா, தப்பு இல்லைங்க. சின்ன வேலை செய்யறதுல தப்பே கிடையாது. இப்போ நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். ஒரு வாரத்துக்கு நம்ம காலையில் எழுஞ்சி என்ன செய்யணும் அப்படின்னு மண்டையை பிச்சுக்க வேணாம். டென்ஷன் இல்லாமல் நம்ம காலையில் எழுஞ்சோன்னா என்ன சமையல் டக்குன்னு முடிவு பண்ணி செஞ்சிடலாம். நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சோன்னா காய் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வச்சுட்டு மெதுவாக செய்யலைன்னா காயெலாம் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம் மார்க்கெட்டில் போயிட்டு வாடிடும். அதனால் உடனே நம்ம கையோடு எடுத்து வச்சுட்டோம் காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னு வச்சிங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு டென்ஷன் இல்லாமல் சமைச்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நான் இப்போ எடுத்து பாக்ஸில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் சின்ன சின்ன வேலை தான். நம்ம பசங்க நமக்கு செய்யும் போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல நம்ம பையன் சொல்லாமல் செய்கிறானா, பிள்ளைங்க கற்றுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க பச்சை மிளகா காம்பு முதற்கொண்டு பையன் நீக்கி வச்சுருவான். அவன் எல்லா வேலையும் எனக்கு காயெல்லாம் எடுத்து தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணுறான். அவன் ரொம்ப ஒரு என்ன சொல்லுவான் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வான். அவன் எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம சொல்ல வேணாம். அவன் படிக்கிற வேலையும் பார்க்குவான், இந்த சின்ன சின்ன வேலையை அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையும் செய்கிறான். அதேமாரி இப்போ கார்ன் வாங்கிட்டு வந்தேன், அதை எனக்கு அப்படியே வேவிச்சு கொடுத்துருமா, வேக வச்சு கொடுத்துருமான்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி பிள்ளைங்க சாப்பிட்றத கேட்கறது நம்ம செய்ய எவ்வளோ நேரம் ஆகுது சரின்னு சொல்லியிருக்கேன். சரி கார்னையும் நம்ம ஒரு குக்கரில் வச்சுட்டா 10 நிமிஷம் ரெடி ஆகிடும். சரின்ட்டு காயெல்லாம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் சொல்லிவிட்டு கையோட இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுலாம். நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். என்ன சமைக்கணும் காலையில், என்ன லஞ்ச் ரெடி பண்ணணும், என்ன சாப்பாடுக்கு என்ன அப்படின்னு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இதை பாருங்க, காணியை கட் பண்ணி தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுட்டேன். ஒரு 15-10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு 3 விசில் விட்டாக்கா. எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ மார்க்கெட் போனாலும் கார்ன் வாங்கிட்டு வந்துடணும் அவனுக்கு. சரி அதான் சரி குக்கரில் வச்சுட்டேன். ஒரு 3 விசில் விட்டால் ரெடி ஆகிடும். சரி அவன் பையன் வந்து கேட்டுகிட்டே இருந்தான், நான் அதையும் வேக வச்சுட்டேன். வெந்துருச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில், ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் வேக வச்சுட்டேன். சூடாக இருக்குது. அது ஆறிச்சுன்னா நம்ம எடுத்து கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க. எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சு அதை ஆற வச்சிடறேன். இதை பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சி. பையன் ரெடியாக இருக்கான் சாப்பிட்றதுக்காக. அவன்கிட்ட நான் எடுத்து பிளேட்டில் கொடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, வேவிச்சிட்டேன். பசங்கள்கிட்ட கொடுத்தா அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்க, இவ்வளோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.